அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு அற்புதமான நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. ஒன்றல்ல ரெண்டல்ல பல்வேறு சிறப்புகள் வந்து இந்த நாளில் நமக்கு ஒன்றா சேர்ந்துருக்குது. அதனால் சாதாரண நாட்களில் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டுக்கும் பரிகாரத்துக்கும் நமக்கு பலன் கிடைக்கலினா கூட இந்த நாளில் செய்யும்போது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுத்துரும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த நாளினுடைய சிறப்பு குறித்து பார்த்தரலாம். இன்னைக்கு ஜூன் மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் தேதி, ஆனி மாதத்தின் ஏழாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமைங்கிறது பெருமாள் வழிபாட்டுக்கு உரிய நாள். இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த நாளில் நமக்கு ஏகாதசி திதியும் இருக்குது. அதுவும் ஆனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசியானது அபரா ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அளவில்லாத செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய பாவங்கள், கர்ம வினைகள், கஷ்டங்கள் எல்லாமே நம்ம விட்டு நீங்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இறை வழிபாட்டின்படி இந்த சனிக்கிழமையோடு சேர்ந்த ஏகாதசி அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்தது. அதே போல் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்னைக்கு பல எண்களுக்கான அற்புத சேர்க்கைகள் வந்து இருக்குது. ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து நிக்கோலா டெஸ்லா அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்ச த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து இருக்குது. இந்த மாதத்தில் இதே சேர்க்கை நமக்கு மூன்றாவது முறையாக வந்திருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற பிரபஞ்ச ஆற்றலை ஈர்க்கக்கூடிய மாஸ்டர் ஏஞ்சல்னு சொல்லக்கூடிய இந்த எண்ணுக்கான சேர்க்கை அமைஞ்சிருக்கு. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு ஏகாதசி திதியாச்சா, இது வந்து பதினொன்றாவதாக வரக்கூடிய திதி. அடுத்தது ஏழு அப்படிங்கிற நம்பர் ஆனி மாதத்தின் ஏழாம் தேதியில் வருது. அடுத்து ஆறு அப்படிங்கிற நம்பர் ஜூன் மாதம் அப்படிங்கிறது வருது. அடுத்து இன்னைக்கு ஏழு ஏழு அப்படிங்கிற சேர்க்கை இருக்குது. அதாவது வருஷம் பார்த்திங்கன்னா இருபத்தி ஐந்தாவது வருடம், இதனுடைய கூட்டுத்தொகை ஏழு, ஆனி மாதத்தின் ஏழாம் தேதி. அடுத்தது செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற டிவைன் நம்பரும் இன்றைக்கி இருக்குது. அதே போல் எயிட் நைன் செவன் அப்படிங்கிற உடனடி பண தேவைக்கு உதவக்கூடிய இந்த நம்பரும் நமக்கு இருக்குது. இதெல்லாம் எப்படி வந்து கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறது குறித்து இதுக்கு முந்தைய பதிவுகள்லேயே நான் சொல்லிட்டேன். இதில் ஒன் ஒன் செவன் சிக்ஸை மட்டும் ஏன் சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது மட்டும்தான் வெறும் ஒரு பதிவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அதுவுமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தான் முதன் முறையாக வந்து சொல்லியிருக்கிறோம். சரி, அந்த வீடியோ பார்க்காதவங்க இன்றைக்கி அந்த சேர்க்கை எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதுக்கு மட்டும் நான் காம்பினேஷன் எப்படி வந்துச்சுன்னு சொன்னேன். சரி, இந்த சிறப்பெல்லாம் இருக்குது அப்படின்னு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சக்தி வாய்ந்த இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு தொடர்ந்து ரெண்டு நாட்களாக நம்மளுடைய சேனலில் வீடியோக்கள் வந்து போட்டுட்ருக்கேன். அதில் பெஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளிக்கும் தண்ணீர் பரிகாரம். அது மாதிரி நீங்கள் தண்ணீர் ரெடி பண்ணிட்டு குளிக்கணும் அல்லது முகம் கை கால் கழுவணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்று இரவுக்குள்ளர மூன்று ஏலக்காயை ஒரு குறிப்பிட்ட மூன்று இடத்துல நீங்கள் வச்சீங்க அப்படின்னா மூட்டை மூட்டையாக பணம் சேரும்னு சொல்லியிருப்பேன். அடுத்து ஒரு சிறப்பான பதிவு அப்படின்னு பார்க்கும்போது இந்த மூன்று நேரங்கள், அதாவது மதியம் மூணு மணியிலிருந்து நாலு மணி, ஆறு மணியிலேருந்து ஏழு மணி, ஒன்பது மணிலேருந்து பத்து மணி, அந்த மூணு நேரத்தை சொல்லி அதில் வந்துட்டு ஒரு இலை கிடச்சிச்சு அப்படின்னா அதை வச்சு அந்த பரிகாரம் செய்யுங்கன்னு சொல்லியிருப்பேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளானது, நம்ம எல்லாராலையும் செய்யக்கூடிய முறையில் வந்து இருக்கும். அடுத்ததாக இன்று மதியம் இன்னொரு பதிவு கூட போட்டிருந்தேன். அது பார்த்திங்கன்னா வெறும் ஒரு டம்ளர் தண்ணி மட்டுமே போதும். அதுவும் அந்த மூணு நேரத்துக்குள்ளார ஏதாவது ஒரு நேரத்தில் தண்ணீரை வச்சு டக்குன்னு அதை நம்ம செஞ்சிடலாம். அதன் மூலமாக பலவிதமான விருப்பங்களும் வந்து நிறைவேறும். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்கெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இவையெல்லாம் உங்களுக்கு செய்யறதுக்கு டைம் இல்லை, தண்ணி கூட என்னால் எடுத்து வச்சு செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையில் இருந்தீங்கன்னா இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டக்கூடிய இந்த பிக்சரை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன விருப்பம் நிறைவேறணுமோ அது நடந்துட்ட மாதிரி அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்கள். வெறும் ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணிங்கனாலும் போதும், நீங்கள் என்ன வந்து உங்களுடைய கற்பனையில் காண்றீங்களோ அது அப்படியே வந்து நடக்கும். அதனால் பாசிட்டிவாக வந்து இந்த இடத்துல நீங்கள் நினச்சிக்கோங்க. இப்போ குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி தவிக்கிறீங்க அப்படிங்கும்போது காட்டக்கூடிய இந்த பிக்சரை பார்த்துட்டே அழகான குழந்தை பிறந்திருக்குது, உங்கள் மடியில் படுத்துட்ருக்கு, இந்த மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். சொந்தமாக வீடு வேணும்னு நினைக்கிறவங்க இப்போ நீங்கள் சொந்த வீட்டில் கால் மேலே கால் போட்டு ராஜா மாதிரி உட்காந்துட்ருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு டிவி ப்ரோக்ராம் பார்த்துட்ருக்கீங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற உங்கள் கார்டனுக்கு வந்துட்டு நீங்கள் தண்ணி ஊற்றிட்டுருக்கீங்க. இந்த மாதிரி வந்துட்டு கற்பனை பண்ணுங்கள். நல்ல வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க பெரிய பொசிஷனில் உங்களுக்கு வேலை கிடச்சிருச்சு, உங்களுக்கு கீழே நிறைய பேர் வேலை செய்கிறாங்க, கை நிறைய வந்து சம்பாதிக்கிறீங்க, இந்த மாதிரி வந்து கற்பனை பண்ணுங்கள். அதே போல் பணம் தான் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டுக்கட்டாக உங்கள் கை நிறைய பணம் இருக்குது, பீரோவில் நிறைய பணம் இருக்குது, பேங்க்கில் உங்கள் பேரில் நிறைய பணம் வந்து டெபாசிட் ஆகுது, இந்த மாதிரி வந்து கற்பனை பண்ணுங்கள். இப்போ நான் சொல்லும்போதே நான் சொல்கிறதையெல்லாம் அப்படியே நீங்கள் கண்ணை மூடி இதெல்லாம் நடந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும்னு நினச்சி பாருங்களேன். உங்களுக்கே வந்து அப்படி ஒரு இனம் புரியாத சந்தோஷம் மனசுக்குள்ளே வந்து பரவும். அப்போ இந்த ஒரு சந்தோஷத்தோடு தான் இந்த மெத்தடை வந்துட்டு நம்ம செய்யணும். இப்போது ஏன் வந்து நான் பர்டிகுலராக ஒன்பது மணி ஆறு நிமிடங்கள் அப்படின்னு கொடுத்துருக்கேன்னா, இன்றைக்கி த்ரீ சிக்ஸ் நைன் இருக்கிறதுனால மேடம் வந்து ரிலேட்டடாக ஏதோ வந்து போட்டிருக்காங்க, த்ரீயும் வரணும் சிக்ஸும் வரணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க, அந்த மாதிரி வந்து நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. அதையெல்லாம் தாண்டி இன்னொரு சிறப்பும் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி த்ரீ சிக்ஸ் நைனையும் தான் நம்ம இதில் ரிலேட் பண்ண போகிறோம். ஆறு ஒன்பது அப்படின்னு நீங்கள் வந்துருச்சு, மீதி மூணும் நான் சொல்லுவேன். இந்த ஏன் பர்டிகுலராக அந்த ஒன்பது மணி ஆறு நிமிடங்கள் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அந்த டிவைன் டைம் நமக்கு இருக்குது. அதாவது கோல்டன் மினிட் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது தினந்தோறுமே நமக்கு வந்து வரும். காலை மாலை அல்லது காலை இரவு இந்த மாதிரி வந்து வரும். இந்த பர்டிகுலர் டேயில் அந்த த்ரீ சிக்ஸ் நைன் இருக்கிற நாளில் நமக்கு இப்படி ஒரு டிவைன் டைம் கிடச்சிருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா அதில் ரொம்ப முக்கியமான ரெண்டு எண்கள் வந்திருக்குது, ஒன்பதும் ஆறும் வந்து வந்திருக்குது. அதனால் இந்த மினிட்டை வந்து நாம் மிஸ் பண்ணிடக்கூடாது. சரியாக இரவு ஒன்பது மணி ஆறு நிமிஷத்துலேருந்து ஒன்பது மணி ஏழு நிமிஷத்துக்குள்ளே, அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளர இந்த பிக்சரை பார்த்து உங்களுடைய விருப்பம் நிறைவேறிட்ட மாதிரி நீங்கள் கற்பனை மட்டும் பண்ணுங்கள். இந்த பிக்சரை பார்த்துட்டு அதை நீங்கள் கற்பனை மட்டும் பண்ணுனீங்க அப்படின்னா போதும். இல்லைங்க எனக்கு கற்பனை பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது, வேறு ஏதாவது இந்த நேரத்தில் சொல்லக்கூடிய ஒரு சுவிட்ச் வேர்டு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் மூன்று முறை சொல்கிறதே போதும். ஏன்னா நம்ம இந்த இடத்துல ஒன்பது ஆறு அப்படிங்கிற எண்ணெயெல்லாம் கொண்டு வந்துட்டோம். அடுத்தது மூன்று முறை இதை சொல்லும்போது நமக்கு கரெக்டாக வந்து காம்பினேஷன் செட் ஆயிரும். ஏன்னா இந்த நிக்கோலா டெஸ்லா கூட தான் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் இந்த எண்களுடைய ரிப்பிட்டேஷன் வர மாதிரி தான் செய்வாராம். அதாவது ஒரு பிளேட் எடுத்துகிட்டு அவர் மூணு தடவை துடைப்பாராம். ரூம் நம்பர்னு பார்க்கும்போது ஆறுன்னு முடியிற மாதிரி பார்ப்பாராம். இந்த மாதிரி தான் வந்து கணக்கு வச்சுக்குவாராம். அதனால தான் நம்ம இந்த எண்ணை வந்து ரிலேட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அந்த மூன்று முறை சொல்லக்கூடிய அந்த வேர்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா three six nine magic begin now, three six nine magic begin now, three six nine magic begin now. இது வந்துட்டு சொல்லுங்கள். இது அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற எண்ணை நம்மளுடைய வாயால் உச்சரிக்கும் போது இதுக்கு இன்னும் வந்து பவர் வந்து அதிகமாகவே இருக்கும். உங்களுக்கு டைம் கிடச்சிச்சு அப்படின்னா இன்றைய நாளில் நீங்கள் இதையவே கூட எழுதலாம், அதையும் வந்துட்டு நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கு எப்படி சூழ்நிலையோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஆனால் இன்று இரவு வரக்கூடிய இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. எத்தனை வேலை இருந்தாலும் ஒரே ஒரு நிமிஷம் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற அந்த இமேஜை மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நீங்கள் அதை பார்த்துக்கிட்டே வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயம் வந்து நடந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்கள். நீங்கள் இந்த நிமிஷத்தில் என்ன வந்து கற்பனை பண்ணுறீங்களோ அது அப்படியே வந்து நடந்துடும். ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன ஆயிரம் சதவீதம் வந்து அப்படியே நடந்துடும். அதனால் பாசிட்டிவாக வந்துட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அது மட்டும் நடக்கணுன்ட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அந்த சுவிட்ச் வேர்டையும் வந்துட்டு சொல்லுங்கள். இது மிக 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 முக்கிய பதிவுங்க. உங்களுக்கு வேறு யாராவது ரொம்ப பிடிக்கும், அவங்களும் இது போல் ஒரு முக்கியமான விருப்பம் நிறைவேறதுக்காக ரொம்ப மெனக்கெட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்துட்டு இந்த ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த கோல்டன் மினிட்டை வந்துட்டு பயன்படுத்திக்கிட்டும். கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் வந்துச்சுன்னா அதுக்கு காரணமும் நீங்கள் தான், அதுக்கான புண்ணியத்தை அனுபவிக்க போகிறதும் நீங்கள் தான். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.